அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நம்ம கேட்கக்கூடிய எழுத்தாளர் இமயம் அவர்களுடைய சிறுகதை மனமுறிவு. இந்த கதை எதை பற்றி பேசுது அப்படின்னா, திருமணத்திற்கு பின்னாடி உடனே அந்த தம்பதிகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி விசேஷமாக இருக்கா, ஒரு 2 வருடம் 3 வருடம் கழிச்சா என்னாச்சு, டாக்டர் கிட்ட போனீங்களா? இது இயல்பாக நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. என்ன அப்படின்னு தெரியாமையே அந்த பெண் மேலே தான் குறை இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல காலங்கள் எல்லாம் பெண்ணை விலக்கி வச்சுட்டு ஆணுக்கு 2வது திருமணம் நடக்கக்கூடியது அப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்தது. சமீப காலங்களில் தான் ஆணினாலும் கூட குழந்தை பிறப்பு தள்ளி போகும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் கூட பெண்ணிற்கு குழந்தைகள் இல்லை, அவள் மேல் பிரச்சனை அப்படிங்கும்போது அவளுக்கு உளவியல் ரீதியாக எவ்வளவு பிரச்சனை வரும். ஆனால் அந்த குடும்பமோ கணவனோ அவளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்களா அப்படின்னா பெரும்பான்மை இடத்துல இல்லை அப்படிங்களா. அதே ஆணுக்கு வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த ஆண் எப்படி மாறிடுறா, மறுபடியும் மீண்டுக்கும் உளவியல் ரீதியாக பெண்ணுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத இந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. சங்கீதா அசோக் இருவரும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க, ஒரே ஆஃபீஸில் வேலை பார்த்து. அப்போது நல்லா அவங்க திருமணம் போயிட்டுருக்கு. ஆஃபீஸில் வீட்டில் எல்லாம் வந்து 4-5 வருடங்கள் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது தொடர்ந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ இல்லை நாங்கள் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வரா. ஆனால் இவனை நண்பர்கள் கேட்க ஆரம்பித்த உடனே நம்ம மருத்துவமனைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இருவரும் மருத்துவமனைக்கு போகிறாங்க. போயிட்டு வழக்கம் போலவே பெண்ணிற்கு தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பெண்ணிற்கு என்னென்ன டெஸ்ட் பண்ணணுமோ, ஓவரிஸு, யூட்ரஸு, ஃபெலோபியன் டியூப்ஸ், இப்படி என்னென்ன அதில் எல்லாம் வரக்கூடிய பிரச்சனைகள், பிசிஓடி இருக்கா, தைராய்டு இருக்கா அப்படின்னு எல்லா விதமான பரிசோதனைகளையும் அவளுக்கு கொடுத்துட்டு பரிசோதனைக்காக காத்துட்ருக்கிற நேரத்தில் டாக்டர் சொல்கிறாரு, ஒருவேளை நீங்களும் பார்த்துருங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னு பார்த்துடலான்னு டாக்டர் சொன்ன உடனே இவனும் சரின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எடுக்க போகிறா. அவளுக்கு வந்த பரிசோதனை முடிவில் அவளுக்கு எந்த விதமான குறைகளும் இல்லை அப்படின்னு தெரியுது. ஆனால் அசோக்குக்கு அவனுடைய விந்தணுக்களின் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்குது, அதுவும் இல்லாமல் அதனுடைய மொபைலிட்டி ஓட்டமும் குறைவாக இருக்குது, அதனால தான் வந்து அவங்க தாயாக முடியல, இதை சரி பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. அதற்கு பிறகான அவனுடைய உளவியல் மாற்றத்தை தான் இந்த கதையில் ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. சங்கீதா அப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு கதவை திறந்து தன்னுடைய தோள் பைய சோஃபாவில் வச்சுட்டு கழிப்பறையை நோக்கி போகிறான். நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் சங்கீதா அப்படின்னு சொன்னவ, ஆஃபீஸ்லேருந்து எப்போ வந்தீங்க அப்படின்னு சங்கீதா கேள்விக்கு ஜஸ்ட் 10 minutes before அப்படின்னு அசோக் சொல்கிறான்.
ரொம்ப அவசர வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஷூ போட்டுட்டு இருந்தா. அவளை ஏற இறங்க அசோக்கையே பார்த்துட்டு, தினமும் சாயங்காலமாச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன அவசர வேலை வந்துடுதுன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு இவ சொல்கிறா. போயிட்டு வந்துடுறேன் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கடுப்பாக சொல்கிறான். அவனோட மோட்டார் பைக்கோட சாவி எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கா. அவன் அவசர வேலையா எங்கே போகிறான் அப்படின்றது சங்கீதாவுக்கு நல்லாவே தெரியும். போயிட்டு நிதானம் இல்லாத அளவுக்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி இரவு 9 அல்லது 10 மணிக்கு தான் வருவா. அவனையே முறைச்சு பார்த்துட்டு இருந்த சங்கீதா, வீட்டை விட்டு ஓடிக்கிட்டே இருந்தா பிரச்சனை தீர்ந்துடுமா, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இப்படியே ஓடிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு கேட்டா. அவ கேட்டது தான் தாமதம். இவனுக்கு பைக் சாவி தேடுறதை விட்டுட்டு வேகமாக வந்து என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறான். அவன் நின்ன தோரணை, அவன் கேட்ட விதம் இதெல்லாம் பார்த்தோன்னே அவளுக்கு ஐயோ இது தேவையில்லாத பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் பாத்ரூம் போகணும் அப்படின்னு உள்ளே போக பார்க்குறா. எடைய வந்து வழியை மறித்து நின்றுக்கிட்டு என்ன சொன்ன சொல்லு அப்படின்னு அவன் வந்து நிற்க, நான் ஒன்றும் சொல்லலை, இருங்க பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இவன் பயங்கர கோபத்தோட என்ன சொன்ன சொல்லு சொல்லு அப்படின்னு திரும்ப திரும்ப ஆத்திரத்தில் உடல் நடுங்கிட்டு கேட்க பார்த்த உடனே சங்கீதாவுக்கு ரொம்பவே பயமாயிருச்சு. போன வாரம் இப்படித்தான் இவன் வெளியே போகிறேன்னு சொல்லும் பொழுது போயிட்டு திரும்பி வரும்போது ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறா. சரின்னு சொல்லிட்டு போன அசோக் வீட்டுக்கு வரும்போது வாங்காமல் வந்துட்டான். சொன்னன்ல மறந்துட்டீங்க பார்த்தீங்களா, எல்லாம் வாய் பேச்சு மட்டும்தான், காரியத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னு இவ சொன்ன சாதாரணமாக சொன்னதுக்கு அசோக்குக்கு அவ்வளோ கோபம் வந்துருச்சு. காரியத்தில் ஒன்றும் இல்லைன்னா என்ன அர்த்தம், எதுக்காக அப்படி சொன்ன அப்படின்னு அந்த ஒரு கேள்வியை மட்டும் 2 மணி நேரத்துக்கு மேலா கேட்டு அவளை பாடாப்படுத்திட்டா. இன்னைக்கு அப்படி பண்ணிடுவானோ, இவங்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவ கழிப்பறைக்குள்ள போக 2 அடி வைக்கிறதுக்கா நடுவில் வந்து கையை இப்படி குறுக்க வச்சு வழியை மறிச்சுக்கிட்டு சொல்லிட்டு போ, எதுக்காக அப்படி சொன்ன, நான் தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கேனா, எதுலேருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்கேன் சொல்லு அப்படின்னு. ஐயோ இல்லைங்க, வெளியே எங்கேயோ போறேன்னு சொன்னீங்க, போயிட்டு வாங்க அப்புறம் பேசிக்கலாம். என்ன நான் தப்பிச்சு ஓடிட்டு இருக்கணும் சொல்லு, வழியை விடுங்க, ரொம்ப அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வருது போயிட்டு வந்துடுறேன்னு அவளுக்கு சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்கிறா. இவளுக்கு கெஞ்சி கெஞ்சி பாத்ரூம் போகிறேன்னு சொல்கிறா. அவள் நின்றுட்டு இருந்த விதம் இவளை பிடிச்சி வேகமாக இழுத்து தள்ளி இவ கீழே விழுந்துடுறா. அவன் குரல் இருந்த கடுமை இதெல்லாம் பார்த்த உடனே இனி இவங்கிட்ட தன்மையான குரலை பேசி தான் தப்பிக்கணும் அப்படின்ட்டு, நான் ஆஃபீஸில் இருந்து வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகலை, என் கூட ஒரு 5 நிமிஷம் கூட பேசாமல் நான் வர்றதுக்கே காத்திருந்த மாதிரி வெளியே கிளம்புனீங்க, அதுதான் எனக்கு கோபம் வந்துருச்சு, அதனால தான் சொல்லிட்டேன், மன்னிச்சுக்குங்க ப்ளீஸ் அப்படின்னு சங்கீதா சொல்கிறா. அதை எதையுமே காதில் வாங்காமல் எந்த அர்த்தத்தில் சொன்ன, நான் எந்த அர்த்தத்துலையும் சொல்லலைங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் நீ எந்த அர்த்தத்தில் சொன்ன எனக்கு தெரியும் அப்படின்னு கோபத்தோட சுவரில் ஓங்கி ஒரு குத்து குத்து விடுறா. அவ தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா, உண்மையை சொல்லு, சொல்லிட்டு பாத்ரூம் போ அப்படிங்கிறா. இனிமே அப்படி சொல்ல மாட்டேன், ப்ளீஸ் அசோக் விடுங்க. இனிமே நீ சொல்லுவியா மாட்டையாங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை, இப்போ எந்த அர்த்தத்தில் சொன்னேன் அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பிடிவாதமாக திருப்பி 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 கேட்குறா. அவன் முகமெல்லாம் இறுகி போயிருக்கு. அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் போயிட்டு வாங்க, வெளியே போயிட்டு வாங்க ப்ளீஸ், இப்படி மாட்டிக்கிட்டமேன்னு நொந்துக்கிட்டு அவ சொல்கிறா. No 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 அப்படின்னு காலால் எட்டி உதச்சிக்கிட்டு அப்படியே சோஃபாவில் போய் கொஞ்சம் my mistake my mistake அப்படின்னு கன்னத்தில் சப்பு சப்பு சப்புன்னு அவன் கன்னத்தில் அவனே அடிச்சுக்கிட்டு இருக்கா. சொல்லு சொல்லு, நீ உண்மையை சொன்னா எனக்கு கோவம் போயிரு, எந்த அர்த்தத்தில் சொன்ன சொல்லு அப்படின்னு கெஞ்சுறான். அவ எதுவுமே பேசாம இருக்கு. தெரியும் தெரியும், என் உடம்பு தான் எனக்கு எதிரி, என் உடம்பு தான் அதுதான் என்னை அசிங்கப்படுத்துது, my mistake my mistake my mistake அப்படின்னு கன்னத்தில் எடுத்து அடிச்சுக்கிறா. சிகரெட்டை பற்ற வச்சு சிகரெட்டால் ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி சூடு வைக்கிறான். சூடு வச்ச இடமெல்லாம் அப்படியே கொப்பளிச்சு போய் நிற்கிது. இவ பயந்து போய் நகுந்து அப்படியே காலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு, ப்ளீஸ் அசோக் இப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்க, நான் சொன்னது தப்பு தான், விட்டுருங்கன்னு அவளும் கெஞ்சி பார்க்குறா. ஆனால் அவன் கேட்குறதாவே இல்லை. சுட்டுக்கிட்டு இப்படி நீ நான் அப்படி தான் செய்வேன், சொல்லிடு, என்ன அர்த்தத்தில் சொன்ன சொல்லிடு சொல்லிடு அப்படின்னு திரும்ப திரும்ப கத்துறா. இவ இப்படி பண்ணுறதுக்கு என்ன நீங்கள் கொன்றுலாம், என்ன நீங்கள் அடிச்சிருக்கலான்ட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. ஆனால் அவன் இதை பற்றி எதையும் கவலைப்படாமல் திடீர்னு ஷூவை கழட்டி ஷூவால் தன்னை பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கா. உயிர் போகிற மாதிரி கத்துறான். அந்த ஷூவை பிடுங்கறதுக்கு இவ்வளோ எவ்வளவோ முயற்சி பண்ணுறா. என்னை விடு என்னை விடு, எனக்கு அசிங்கமாக இருக்குது எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேகமாக மீன் தொட்டியை எட்டி உதைக்கிறான். அதுலேருந்து 6 மீன்கள் தரையில் விழுந்து துடிக்குது. வெறி வந்த மாதிரி அந்த 6 மீன்களையும் காலால் போட்டு மிதிச்சு சாகடிக்கிறா. தொலைக்காட்சி பெட்டியை தூக்கி போட்டு உடைக்கிறா. சுவரில் மாட்டியிருந்த கல்யாண புகைப்படத்தை எடுத்து தரையில போட்டு உடைக்கிறா. ஏன் இப்படி செய்யறீங்கன்னு கூட கேட்க முடியாம அவ அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கா. அவளுக்கு இதுலேயே அதிர்ச்சி, தன்னைத்தானே சூடு போட்டுக்கிட்டதை பார்த்த உடனே அந்த அதிர்ச்சியிலிருந்தே அவனால் மீள முடியல. அப்போ அசோக்கோட செல்போன் அடிக்குது. வேகமாக அந்த ஃபோனை எடுத்து ஒரு இம்பார்ட்டண்ட்டுக்கு எதுக்கு செல்போன் அப்படின்னு அவனே சொல்லிக்கிட்டு அந்த ஃபோனை தரையில் ஓங்கி அடிக்கிறா. அடுத்த நொடி சிகரெட் குடிச்சாதான் உயிரோடு இருப்பேங்கிற மாதிரி வேகமாக சிகரெட் எடுத்து பற்ற வைக்கிறா. எல்லாம் குடிச்சதுக்கப்புறம் எந்திரு எழுந்துரு அப்படின்னு கத்துறா. இவ எழுந்திருக்காம இருக்க அப்படியே தலைமுடியை பிடிச்சி இழுத்து, ஏய் நேற்று உன் ஃப்ரெண்டு ஆஷா கிட்ட பேசும்போது என்னடி சொன்ன? வீட்டில் பணம் இருக்குது, நகை இருக்குது, ஏசி இருக்குது, ஆனால் எதுலேயும் உயிர் இல்லை. சாப்பாடு இருக்குது, சாம்பார், ரசம், மோர், மட்டன், சிக்கன், ஃபிஷ் எல்லாம் இருக்குது, ஆனால் எதுலேயும் உப்பு இல்லை. இப்படிதானடி சொன்ன? என்ன அர்த்தம் அதுக்கு சொல்லு, என்ன அர்த்தம் சொல்லு கத்துறா. நடுங்கி போயிட்டா. நேற்று தன்னோட ஃப்ரெண்டு ஆஷா கிட்ட பேசிட்டு இருந்தது இவனுக்கு எப்படி தெரியும்? அதுவும் சாதாரணமாக அவகிட்ட விளையாட்டாக பேசிட்டு இருந்ததை இவன் தன்னை பற்றி நினச்சிக்கிட்டு ஏன் இப்படி பண்ணுறான், இதை இதையும் ஒப்பிட்டு பேசுகிறானே, இது வில்லங்கமாக போச்சே, இனி லேஸ்ல இவன் அடங்க மாட்டா, இதை சமாதானப்படுத்த எந்த வழியும் இல்லை, நம்ம வாயை மூடிட்டு இருக்கிறது மட்டும்தான் தன்னை காப்பாற்றும் அப்படின்னு நினச்சி அவள் வாயை திறக்காம அமைதியாக உட்காந்துட்டு இருக்கா. சொல்லு, ஆஷா கிட்ட எந்த அர்த்தத்தில் சொன்ன, சொல்லு சொல்லு, என்ன முட்டாளா கதை சங்கீதா, உண்மையை சொல்லிட்டா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடும். இவளும் பேசாம அமைதியா இருக்கா. ஆனா இவனாலையும் வாயடக்க முடியல. மதியம் லஞ்ச் டைம்ல ஃபோன் போட்டு நம்ம பிரிஞ்சிடலாம், இல்லைன்னா டைவர்ஸ் வாங்கிக்கலான்னு எதுக்கு சொன்னீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு ஊரை சுத்துறேனா, சேட் பண்ணுறேனா, வீடியோ கால் பேசுகிறேனா, ராத்திரி முழுக்க செல்ஃபோனை நோண்டிட்டு இருக்கேனா, டிக்டாக் வீடியோ போடுறேனா, செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ போடுறேனா, பார்ட்டிக்கு போகிறேனா, எனக்கு மனசு இருக்குல்ல, மதியம் நீங்கள் பேசுனதுலேருந்து நான் இன்னும் சாப்பிடல தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு சங்கீதா ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. ஏய், இவ்வளவு பேசுகிற நீ எதுக்காக ஆசா கிட்ட அப்படி சொன்ன, அதைய மட்டும் சொல்லிடு அப்படின்னு திரும்ப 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 அதையவே பேசிட்டு இருக்கா. காதலிக்கும் போது அவ்வளவு அன்பா இருந்து நீ இல்லைன்னா என் உலகமே முடிஞ்சு போன மாதிரி, என் வாழ்க்கையே முடிஞ்சு போனாரு, என் மனசு ஃபுல்லா நீதான் இருக்க, என் மனசா நீதான் இருக்க அப்படின்னு சொன்ன அசோகா இவன் அப்படின்னு அப்படியே பார்த்துட்டே இருக்கா. சங்கீதா இப்பயும் சொல்ற, நம்ம பிரிஞ்சிடறது தான் நல்லது, நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றா. இவளுக்கு எங்கிருந்து அவ்வளோ கோவம் வந்துச்சுன்னு தெரியல. நீங்க காதலிக்கணும்னு ஆசைப்பட்டா நான் காதலிக்கணும், நீங்க கல்யாணம் கட்டிக்கணும்னு சொன்னா நான் கல்யாணம் கட்டிக்கணும், ஒரு காரணமும் இல்லாம நீங்க வந்து டைவர்ஸ் வாங்கிக்கலான்னா அதுக்கு நான் டைவர்ஸ் வாங்கிக்க சரின்னு சொல்லணும் இல்லையா அப்படின்னு அவ சொன்னது. நான் சொல்றது உனக்கு புரியல அப்படின்னு கத்துறான். இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு இப்படி பண்றீங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, ஏதாவது புதுசாக ஹாஸ்பிட்டல் போனீங்களா, புது டாக்டர் ஏதாவது பார்த்தீங்களா, எதுக்காக நீங்களும் கஷ்டப்படுத்தி என்னையும் கஷ்டப்படுத்துறீங்க ஏங்க அப்படின்னு. எல்லா தப்பும் நானே செய்கிறேன்னு வச்சுக்கலாம், எதுக்காக நீ ஆஷா கிட்ட எதுலையும் உயிர் இல்லை எதுலையும் உப்பு இல்லைன்னு சொன்ன, இப்படி சொன்ன உன் கூட எப்படி நான் வாழ முடியும் நீயே சொல்ற. ஐயோ நீங்கள் சொல்கிற அர்த்தத்தில் சத்தியமாக நான் சொல்லலைங்க. அப்போ எந்த அர்த்தத்தில் சொன்ன சொல்லு. எனக்கு ஸ்பெர்ம் கவுண்டிங் கம்மியாக இருக்குங்கிற விஷயத்த நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டீல்ல, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட, உன் வீட்டாளுங்கிட்ட, உன் சொந்தக்காரங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி என்னை அசிங்கப்படுத்திட்டீல்ல. ஐயோ நம்ம ஹாஸ்பிட்டல் போகிற விஷயம் கூட எங்கள் வீட்டுக்கு தெரியாதுங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறா. நான் ஆம்பளை இல்லைங்கிறத ஊர் ஃபுல்லாக சொல்லணும், அதுதானடி நீ நல்லவ, உனக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லணும், அவ்வளவுதானே அப்படின்னு வெறி எடுத்த மாதிரி கத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அந்த நிமிஷத்துல தான் இவ நினைக்கிறா, அசோக்கை நம்ம காதலிச்சதும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்போ அப்படிங்கிற ஒரு உணர்வு அவளுக்கு அந்த நேரத்துல எட்டி பார்க்குது. இவ பிஇ முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தபோது இவளுடைய டீம் லீடராக இருந்தவன் தான் அசோக். 3 வருஷம் சீனியர். இவன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, வேலையில் பர்ஃபெக்ட் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கா. மற்ற டீம் லீடர் மாதிரி கூப்பிட்டு வச்சு வழியிறதோ, மெசேஜ் அனுப்புகிறதோ, ஜோக் அடித்து இது பண்ணுறதோ அப்படி எதுவுமே இல்லாமல் ஜென்டில் மேன் மாதிரி வேலையில் மட்டும் கவனமாக இருந்தா. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கழிஞ்ச உடனே உன்னை நான் திருமணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், இந்த காதலிக்கிறது, பிரேக்கப் அதுல எல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லை, உனக்கு விருப்பம் இருந்தால் சொல்லு, இல்லை உனக்கு வேற ஏதாவது ஐடியா இருந்தால் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னு அப்போ கூட ஜென்டில் மேன் மாதிரி தான் கேட்டா. இவளும் அதுக்கப்புறம் தான் அவனை பற்றி விசாரிச்சா. நல்ல குடும்பம், ஒரு தங்க, அவளும் பிஇ முடிச்சுட்டு நல்ல கம்பெனியில் வேலையில் இருக்கா, நல்ல குடும்பம், அப்பா அம்மா 2 பேரும் டீச்சர்ஸ். இதெல்லாம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம்தான் அவங்க அம்மா அப்பாவோட செல்ஃபோன் நம்பரை அசோக் கிட்ட கொடுக்குறா. அவனும் உடனே வீட்டில் பேசி 4 மாசத்துல 2 பேருக்கும் திருமணம் நடக்குது. திருமணம் நடஞ்சு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. எல்லாரும் சொல்றாங்க சங்கீதாக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சது அதிர்ஷ்டம்னு. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஊர் சுத்துற ஆள் இல்லை, அனாவசியமா செலவு செய்யற பழக்கம் இல்லை, பழகிறதுல பேசுறதுல ஜென்டில்மேன் அப்படின்னு கம்பெனி, வீடு, சொந்தக்காரங்க மத்தியில் அவனுக்கு பேரு இருந்துச்சு. ஆளும் பார்க்க நல்லா ஸ்மார்ட்டாக தான் இருந்தா. இது எல்லாமே 9 மாசம் முன்னாடி வரைக்கும் தான். 9 மாசத்துக்கு முன்னாடி இவங்க கூட வேலை பார்க்குறவங்கெல்லாம் இன்னும் உனக்கு குழந்தைங்க இல்லையா, என்னாச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போனீங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அசோக் வந்து வீட்டில் சொன்னான். சங்கீதா கிட்டேயும் பல பேர் இந்த கேள்வியை கேட்டாலும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலான்னு இருக்கும் அப்படின்னு தான் அவ சொல்லியிருந்தா. நாமா எப்படி இதை கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த வேலையில அசோக்கை கேட்டது அவளுக்கு வாய்ப்பாக இருந்தது. ஆனால் உடனே சரின்னு சொல்லிட்டா அது நல்லா இருக்காது அப்படின்னு இப்போ என்ன அவசரம் அப்படின்னு கேட்குறா. இந்த விஷயத்துல லேட் பண்ணக்கூடாது, இதுவே டூ லேட் அப்படின்னு அசோக் கட்டாயப்படுத்தி அவன் தான் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறான். முதல்ல 1 மாதத்துக்கான மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டா டெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு. 2 மாதம் மருந்து மாத்திரை சாப்பிட்டும் எந்த விதமான மாற்றம் இல்லை அப்படிங்கிற நேரத்தில் தான் இவளுக்கு எல்லா டெஸ்ட் எடுத்து எல்லாமே சரியாக இருக்குது, நீங்களும் பார்த்துடுன்னு சொன்ன வேலையில தான் இவனுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு முடிவு தெரியுது. அப்படியே மனசெல்லாம் ஒடிஞ்சு போனால் கூட டாக்டர் சொல்கிறாரு, இதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாத்திரை சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு மாத்திரை கொடுக்குறாரு. மாத்திரை சாப்பிட்டும் இவனுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படிங்கும்போது லேப்டாப் முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணாதீங்க, உடம்ப கூலாக வச்சுக்கோங்க, அதே மாதிரி இதில் விந்தணு நாளத்துலேயோ குழாயிலையோ அடைப்போ பிரச்சனை இருக்கோன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி துத்தநாகம், தாமிரம், செலினியம், போலிக் ஆசிட்லாம் கூடுதலாக தேவை, அதுக்கு ஒரு மாத்திரை தர சாப்பிடுங்க, இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை, இப்போ இருக்கிற மெடிக்கல் டெக்னாலஜியில் இதெல்லாம் சரி பண்ணிடலாம், டோன்ட் வரின்னு மருத்துவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிற எல்லா டெஸ்ட்டும் பார்க்குறா, எல்லா மாத்திரையும் சாப்பிட்றா.
4 மாதம் ஆகியும் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் தான் சிகரெட் குடிக்கிறது, பிராந்தி குடிக்கிறதுன்னு ஒவ்வொரு பழக்கமாக ஆரம்பிச்சிருக்கா. ஏந்தா ஹாஸ்பிட்டல் போனோமோ அப்படின்னு இன்னைக்கு அவள் ரொம்ப வருத்தப்பட்டு அப்படியே மனசு ஒடிஞ்சு போயிருக்கா. அதை போய் கேட்காம இருந்திருந்தா கூட ஒருவேளை ஐயோ நமக்கு இல்லை அப்படின்றதோட இருந்திருப்போம். இப்போ இவனுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே இப்படி மாறி போயிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு உக்காந்துருக்கா. மறுபடியும் இவன் வரா, சொல்லு சொல்லு, எதனாலும் அப்படி சொன்ன, ஆஷா கிட்ட ஏன் சொன்ன, உப்பு இல்லை உயிர் இல்லைன்னு ஏண்டி சொன்ன? இவ எதுவுமே பேசலை. ஏய் இங்கே பாரு பார், ஒவ்வொரு முறையும் செமன் டெஸ்ட் கொடுக்கறக்காக இருட்டறையில் நிற்கிற 10 நிமிஷம் செத்துடலாமான்னு இருக்குண்டி. வாசல்ல நீ நின்றுட்டுருப்ப, கொஞ்ச தூரம் தள்ளி நர்ஸ் நின்றுட்டுருப்பா. பாட்டிலை கொடுக்கும்போது கீழே சிந்திருச்சான்னு நர்ஸு கேட்குறப்ப எப்படி இருக்கும் தெரியுமா? 100 முறை செமன் டெஸ்ட் கொடுத்துருப்பனா, 100 முறை இருட்டறையில் இருக்கும்போது பாட்டில் நர்ஸ் கிட்ட வாங்குறப்ப திரும்பி கொடுக்குறப்ப என் மனசு எப்படி இருக்கும் உனக்கு தெரியுமாடி? ஆனால் நீ என்ன சொல்கிற, எதுலேயும் உயிர் இல்லை உப்பு இல்லை, தப்பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கேன்னு சொல்கிறல்ல அப்படின்னு கோபத்தில் அவனுக்கு பேச்சு வரல, உடம்பெல்லாம் நடுங்கி வேர்த்து போய் நிற்கிறா. சங்கீதாக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. இதே இவனோட குடும்பத்தில் இவனுடைய தங்கைக்கு திருமணமானதும் அவ மாசமா இருக்கா அப்படிங்கிற செய்தியை இவகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இவன்கிட்ட தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்போது இவ அதை முதல்ல சாதாரணமாக தான் எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து திரும்ப ஒவ்வொரு விஷயத்தையும் அவன்கிட்ட பகிர்றது இவகிட்ட பகிரவே இல்லை. வளகாப்புக்கு வா அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அவனுக்கு அசோக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கீதாக்கு அவங்க யாருமே பண்ணலை. இவ ரொம்ப சங்கடப்பட்டு என்னை உங்கள் வீட்டில் அசிங்கப்படுத்துகிறாங்க, நான் வரல அப்படின்னு சொல்லும் பொழுது இல்லை இல்லை என்கிட்ட சொன்னால் போதும்னு நினச்சிருப்பாங்க, நீ வா அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அவனுக்காக அங்கே போகிறா. போகிற இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு நலங்கு வைக்க சொன்னவங்க சங்கீதாவை மட்டும் கூப்பிடலை. அவளுக்கு அப்படியே அங்கே உக்காந்துருக்க முடியல. பாதி ஃபங்க்ஷன் முடிகிறதுக்குள்ளேயே அவள் எழுந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டா. குழந்தை பிறந்ததையும் இவகிட்ட சொல்லலை. உடஞ்சு போயிட்டா. அந்த கட்டத்தில் தான் நான் வரணுமா அப்படின்னு கேட்கும்போது ப்ளீஸ் எனக்காக வாயேன், எனக்காக நீ வரணும், என்னோட தங்கச்சி இல்லைன்னு சொன்னதே அவனுக்காக ஹாஸ்பிட்டல் போய் வராண்டால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு உட்கார வச்சுட்டாங்க. அப்படியும் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போ அப்படின்னு வந்து இவன் கெஞ்சுறான். குழந்தைய கையில் வாங்கின உடனே அவ தங்கச்சி மாமியார் வந்து குழந்த பாலமுத்தி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பால் கொடுக்கணும் குழந்தைய கொடுன்னு கையில் இருக்கிற குழந்தைய படால்னு பிடுங்கிட்டு போகிறாங்க. உடஞ்சி அவ்வளோ அழுகிறா. அப்போ கூட எனக்காக ப்ளீஸ் ப்ளீஸ் மன்னிச்சிடு. அவ உணர்வுகளை வந்து இந்த சமுதாயம், வீடு, ஆஃபீஸ் எல்லாருமே அவளை மலடி அப்படின்னு குத்தி காட்டுறாங்க சொந்தக்காரங்களா. அப்போ ஒரு நாள் கூட அவன் ஆறுதலாவோ அவளுக்கு வலிக்கும், எவ்வளவு அவளுக்கு உளவியல் பிரச்சனை இருக்குன்னு ஒரு நாள் கூட ஆறுதலா பேசாதவன் இப்போ அவனுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது அவனால் அதை தாங்கிக்கவே முடியல. இவ சாதாரணமாக ஒரு வார்த்தை பேசினா கூட அதை தப்பான அர்த்தத்தில் எடுத்துட்டு தன்னை பற்றி தான் பேசுகிறா அப்படின்னு அத்தனை அவளை பாடாப்படுத்திக்கிட்டு இருப்பான். இவளும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவனை கல்யாணம் பண்ணது தப்போ அப்படின்னு ரொம்ப ஃபீல் ஆகி அந்த கட்டத்தில் இருக்கா. ஒரு முறை இதே மாதிரி வெளியே போயிட்டு வெகு நேரமாகியும் வீட்டுக்கு வரலன்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கா. ஃபோன் எடுக்கவே இல்லை. இரவு வெகு நேரம் கழித்து கை காலில் அடியோட வீட்டுக்கு ஆட்டோவில் வந்து சேர்றான். எதுவுமே பேசாமல் போய் படுத்துட்டான். கேட்டால் பிரச்சனை ஆகிடும். இவ்வளோ அமைதியாக இருக்கா. அடுத்த நாள் தான் தெரியுது, நிதானமே இல்லாமல் குடிச்சிட்டு ஒரு பள்ளத்தில் விழுந்து செல்ஃபோனெல்லாம் எங்கேயோ தொலைச்சிட்டு வீடு வந்து சேர்ந்துருக்கான் அப்படின்னு. தினம் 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 இதே நடக்குது. ஒவ்வொரு நாளும் அவள் சாதாரணமாக பேசுகிற விஷயத்த கூட, நீ எதுக்காக இப்படி சொன்ன, என்னை கையில் ஆகாதவன்னு தானே என்ன சொல்கிற, என்னை வந்து வெத்து பையன்னு தானடி சொல்கிறேன்னு தினம் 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 டார்ச்சர் அடித்து உதச்சி இப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்கான். அவங்க அம்மா ஃபோன் பண்ணி, என்னடி உனக்கு பின்னாடி சுபஸ்ரீ கல்யாணமாகி அவளுக்கு 2 குழந்தையாச்சு, என்னடி பிரச்சனை, டாக்டர் கிட்ட போனியா காட்டினியா, ஏதாவது இருந்தாலும் உனக்கு சரி பண்ணிடலான்றா. ஆனால் பெத்த அம்மா கிட்ட கூட இவனுடைய பிரச்சனையை வெளி சொல்லாமல் உட்காந்து அவ உள்ளுக்குள்ளேயே போட்டு குமுறிட்டு இருக்கா. இவன் எப்பெல்லாம் வெறியாகுதோ அடிச்சு கொன்று எடுத்துட்டு இருக்கா அவளை. டிவி உடஞ்சி தூள் தூளாக வீட்டுக்குள்ளே கிடக்குது. இவ கதறி அழுதுட்டு அதை உடஞ்ச டிவியை எடுத்து மறுபடியும் கீழே தூக்கி போட்டு, கர்ப்பப்பை பிரச்சனையாக இருந்தாலும் பெண்ணுக்கு தான் ப்ராப்ளம், செமன் பிரச்சனையாக இருந்தாலும் பெண்ணுக்கு தான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு கத்தி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோதான் நம்ம டிஜிட்டல் உலகம் அப்படின்னு பேசினாலும் குழந்தை இல்லை அப்படின்னா பெண்ணை மட்டும் முதல்ல குற்றம் சாட்டக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான் இருக்கிறோம். அவளுக்கு உளவியல் ரீதியாக அப்படியே ப்ராப்ளம் இருந்தால் கூட அவளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு உளவியல் ரீதியாக நம்ம என்ன சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு கணவனோ குடும்பமோ சுற்றி இருக்கிற நபர்களோ இருக்கிறத விட அவளை விதவிதமான பேர்கள் சொல்லி அழைக்கிறதுல மட்டும்தான் குறியா இருக்காங்க. ஒரு ஆணுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது அவன் மட்டும் பாதிக்காம அந்த பெண்ணையும் சேர்த்து பாடாப்படுத்துறா. ஆனால் ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை இல்லை பிரச்சனை அப்படின்னா வெகு சுலபமாக அவளை விலக்கி வச்சுட்டு அவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடிய சமுதாயமாக தான் இருக்குது. இந்த கதையெல்லாம் படிக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல அந்த பெண்ணுடைய வலியையும் அவளுடைய உளவியலையும் புரிஞ்சுக்கிற அளவு அவ்வளவு அற்புதமாக இந்த கதையை ஆசிரியர் எழுதியிருப்பார். இமயம் அவர்களின் கதைகளை வாசித்து பாருங்கள். கட்டாயம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஏதோ ஒரு இடத்திலே ஒரு மனிதம் சுரக்கும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த கதையோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.